ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நம்ம சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி பற்றின சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஹனுமன் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம், அதோடு திதி பார்த்தீங்கன்னா அமாவாசையும் சேர்ந்த நாளா வரக்கூடிய நாளைத்தான் ஹனுமன் ஜெயந்தியா கொண்டாடுறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நட்சத்திர பிரகாரம் பத்தாம் தேதி மூல நட்சத்திரமும் பதினோராம் தேதி அமாவாசையும் தொடர்ந்து வர்றதுனால இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்தாம் தேதி ஜனவரி மாதமும் பதினோராம் தேதி ஜனவரி மாதமும் ரெண்டு நாளுமே ஹனுமன் ஜெயந்தியை வெகு விமர்சையா சிறப்பா எல்லா ஆலயங்கள்லையும் கொண்டாடப்படுகிறது. ஒரு சில கோவில்கள்ல நட்சத்திர பிரகாரம் பத்தாம் தேதியும், ஒரு சில ஆலயங்கள்ல, அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பதினோராம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் அலங்காரங்களோட ஹனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. நாம ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு பண்றதா இருந்தாலும் சரி, இந்த இரண்டு நாட்களுமே ஹனுமனுக்கு மிகவும் விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால நாம ரெண்டு நாளுமே கொண்டாடிக்கலாம். வீட்டில் ரொம்பவே எளிமையான முறையில சிம்பிளா ஹனுமனுக்கு பூஜை பண்ணலாம். ஹனுமன் அப்படின்னாலே வீட்டில் படம் வைக்கக்கூடாது, ஹனுமன் படம் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்றது உண்டு. ஹனுமனை மாதிரி ஒரு அற்புதமான தெய்வத்தை பார்க்க முடியாதுங்க. வணங்கி வரக்கூடிய பக்தர்களையே கரம் கூப்பி வணங்கியவாறு இருக்கக்கூடிய அற்புதமான தெய்வம். ராமபிரானை எப்பப்பவும் வணங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஹனுமனை வணங்கினால் நாம் என்ன கேட்கிறோமோ அது மட்டும் இல்லாம நமக்கு என்ன நல்லதோ அது எல்லாத்தையும் வாரி வழங்கக்கூடியவர் தான் இந்த ஹனுமன். ஹனுமன் தாய ரொம்பவே மதிக்கக்கூடியவர், தாய் சொல் பிரகாரம் நடக்கக்கூடியவர். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய தாய எப்பவுமே தெய்வமா நினைக்கிறாங்களோ அவங்களையும் ஹனுமனுக்கு ரொம்பவே பிடிக்கும். ராம பக்த ஹனுமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹனுமான ராமா ராமா அப்படின்னு சொல்லி வணங்கினாலே போதும், உருகி வந்து நின்னுடுவாரு. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கப்படுகிறதோ அந்த இடத்துலலாம் ஹனுமன் நிச்சயமா பிரசன்னமாயிடுவாரு. சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணக்கூடிய இடங்கள்லயும் ஹனுமன் பிரசன்னமாவாரு. இந்த ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு உங்களால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய படங்களுக்கு, ஹனுமனுடைய படத்துக்கு சுத்தமான பன்னீரால தொடச்சி சந்தன குங்குமத்தால பொட்டு வச்சு ஹனுமனுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அழகான மலர்களாலையும் முக்கியமா துளசி, வெற்றிலை மாலை, உங்க வீட்டுல வெற்றிலை இருந்தா பறிச்சு நீங்களே கட்டி மாலை போட்டா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்க வெற்றிலை மாலையும் வாங்கி சாத்தி, வெற்றிலை மாலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது. ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நீங்க வெற்றிலை மாலை சாத்தி உங்க வீட்டுல உங்களால முடிஞ்சா வடை செய்து ஹனுமனுக்கு வடை மாலை குறைஞ்சபட்சம் பதினோரு மாலை, இருபத்தி ஒரு வெற்றி வடை மாலை, இல்லைன்னா ஐம்பத்தி நாலு நூத்தி எட்டு உங்க வசதி பிரகாரம் செய்யலாம். இல்லையா ரொம்பவே எளிமையா பதினோரு வடைய செஞ்சு அதோடு சர்க்கரை பொங்கலோட ஹனுமனுக்கு உங்களால முடிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக இல்லைன்னா ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி நான்கு முறையோ இல்லைன்னா நூத்தி எட்டு முறையோ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மலர்களால இல்ல அக்ஷதையால ஹனுமனுடைய படத்துக்கு நூத்தி எட்டு போற்றி இதை சொல்லி வணங்கி வழிபட சர்வ நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். குறிப்பா பாத்தீங்கன்னா நவக்கிரக தோஷங்கள் எல்லாமே பரிபூர்ணமா விலகும். கடன், சங்கடம், கஷ்டம் இதெல்லாம் கண்டிப்பா தீர்ந்துடும். உங்களுக்கு மனபயம், உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைவு இதெல்லாமும் ஹனுமனை வணங்கினா சர்வ நிச்சயமா கிடைக்கும். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம் இத வந்து நாம எப்பவுமே மனசுல நினைச்சிட்டே இருந்தோம்னாலே ராமனுடைய அருளும் ஹனுமனுடைய அரு அருளும் சேர்ந்து கிடைக்கும். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எழுதுறது வழக்கம். இதை நீங்க எழுதி ஆஹ் ஹனுமனுக்கு ஆஹ் நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அது மட்டும் இல்லாம ஸ்ரீராம ஜெயம் சதா சர்வகாலமும் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் உங்களுடைய காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகி ஜெயம் நிச்சயம். உங்களுக்கு நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி வடமாலை, வெற்றிலை மாலை, புஷ்பங்களால அவருக்கு அர்ச்சனை இதெல்லாம் செய்யறதோட நீங்க ராமநாமம் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை ஹனுமன் முன்னால ஜபிச்சா போதும். அனுமன் வாயுகுமாரன், அவர் வேகத்துல தன்னிகரற்றவர். அவருடைய வேகம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த வேகத்தோடவே உங்களுடைய சங்கடங்கள் எல்லாத்தையும் சுலபமா சீக்கிரமா நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் வழங்கக்கூடியவர். இந்த ஹனுமன் ஜெயந்தி நன்னாள்ல ஹனுமனை நீங்க வணங்கி வழிபட உங்களுடைய நவக்கிரக தோஷங்கள், அது மட்டும் இல்லாம சனியால ஏற்படக்கூடிய சங்கடங்கள் விலகும். ராகு கேது தோஷம் இருந்தாலும் அதுக்கான ஒரு சிறந்த உபாயமா ஹனுமன் வழிபாடு இருக்கும். இந்த ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Hanuman chalisa சொல்லி ஹனுமனை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சா Hanuman chalisa சொல்லி வணங்கி வணங்கி வழிபடலாம். துளசிதாசர் அருளிய Hanuman chalisa. அப்படி இல்லைன்னா நீங்க ஆடியோல போட்டு கேட்கறதுனாலையும் சிறந்த பலன்களை அடையலாம். இந்த ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு உங்களுடைய வழிபாட்டை வெகு சிறப்பா செஞ்சு எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய அருளினையும் ஹனுமனுடைய அருளினையும் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா.